வணக்கம். டிவிகேவில் வந்து நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணைஞ்சி இன்னைக்கு முதல் முறையாக தன்னோட தொகுதிக்கு போயிருக்கிறாரு, gobichettipalayam. ஸோ அங்கே வந்து டிவிகேனுடைய தொண்டர்கள் மிக உற்சாகமான ஒரு வரவேற்பை, ஒரு ஹானரை வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து கொடுத்து வரவேற்றிருக்கிறாங்க, அவரை கொண்டாடி இருக்கிறாங்க. இன்னும் சொல்லணும் சூப்பரா அப்படின்னு சொன்னால், அவருடைய பேச்சுக்காக காத்திருந்திருக்கிறாங்க, அது ரொம்ப அழகாக கனிவாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு வித்தியாசத்தை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒன்றை நம்ம பார்க்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள், அதே இடத்துல விஜய் கூடியிருந்தால் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலேபரமாக மாறி இருக்கும், அது கலவரமாக மாறி இருக்கும். அது ஒரே ஒரு காரணம் தான், விஜய் அவர்களை வந்து பார்க்கணும், அவரை நெருங்கணும், அவர் கிட்ட பார்க்கணும், அவர் கையை தொடணும், அவருக்கு நம்ம கிட்ட இருந்து ஒரு மாலையோ ஒரு மலரையோ ஒரு பரிசை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அது மிகப்பெரிய ஒரு தள்ளு முள்ளு அலை மோதலுக்கு வழிவகுத்து அதுவே வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை, கூட்ட நெரிசல் அப்படிங்கிற ஒரு ஆபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நம்ம அண்மையில் பார்த்துக்கிட்டு வந்தோம். கரூர் துயரச்சம்பவம் வந்து பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினதையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் அதே tvk தொண்டர்கள் தான், அதே tvk தொண்டர்கள் தான் ஒரு அரசியல் ஆளுமை மிக்க முன்னாள் அமைச்சர் ஒரு கட்சியிலிருந்து இங்கே உள்ளே வந்திருக்கிறாரு. அவரோட பேச்சுக்காக, அவருடைய அந்த மக்கள் சந்திப்புக்காக எதேச்சியாக பார்க்கும்போது அவ்வளோ கைண்டாக, அவ்வளோ நீட்டாக, அவ்வளோ டிசிப்ளினாக. அப்போ தான் இதை இந்த கூட்டத்தை பார்க்கும்போது தான் வந்து இது வந்து அரசியலாக இருக்குது நமக்கு. விஜய் அவர்களை பார்க்கறதுக்காக அந்த மக்கள், அவர்களுடைய தொண்டர்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, என்னடா இப்படி இருக்காங்க, டேய் டேய் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் சொல்லுவாங்க, அணில் குஞ்சுகள்னு சொல்லுவாங்க, தற்குறிகள் எல்லாம் சொல்லுவாங்க, பயங்கரமாக விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் அதே தொண்டர்கள் தான் இங்கே வந்து செங்கோட்டையன் அவர்கள்கிட்ட வந்து அவ்வளோ கைண்டாக, அவ்வளோ பக்குவத்தோட, அவ்வளோ இதுவாக பண்ணாங்க. ஸோ அந்த டிஃப்ரென்ஸை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து டிவிகேனுடைய தொண்டர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு காமிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது உண்மையாகவே ஓ, இவர்களுக்குள்ளவும் இப்படி ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அப்போ நல்லாவே தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. விஜய் அவர்கள் மீதான அலாதி பிரியம், அளவு கடந்த ஒரு அன்பு, பாசம், நேசம், என் உயிரே என் தலைவனுக்கு தான் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ உயிரான ஒரு அளவில் பாசம் வச்சிருக்கிறேன் அப்படின்றது. ஸோ அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன். ஸோ அப்படி வந்து பார்க்குறதன் காரணமாகத்தான் அந்த கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இந்த கூட்டத்தில் வந்து செங்கோட்டையன் என்னென்ன பேசினாரு அப்படிங்கிறத நீங்கள் செய்திகளில் வந்து பார்த்துருப்பீங்க. அது ஒன்று. ரெண்டாவது வந்து தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுங்கடா அப்படின்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருந்த தவெகவுக்கு வந்து தானை தலைவன் செங்கோட்டையன் வந்து அவங்களுடைய தொண்டை தண்ணீரை, அந்த தொண்டை நனைஞ்சி நான் ஒரு ஈரம் நனையாதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு வந்து தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்துருக்கிற ஒரு தானை தலைவனா இன்னைக்கு செங்கோட்டையன் வந்திருக்காரு தவெகவுக்காக அப்படின்றத நம்ம ரியலைஸ் பண்ண முடியுது. அப்பாடா உயிர் வந்துருச்சு எனக்கு, இதுக்கப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லைட்டாக அப்படி எடுத்து வச்சு நடக்க ஆரம்பிச்சிருவேன். நடக்க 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 எல்லாருமே எனக்கு வந்து தண்ணி என்ன, நான் பிரியாணி கொடுக்குறேன், நான் அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன், வாங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம், வாங்க எல்லாம் சேர்ந்து ஃபைட் பண்ணுவோம், வாங்க எல்லாரும் சேர்ந்து போராடி வெற்றி பெறுவோம், இந்த தமிழ்நாட்டை ஆளுவோம் அப்படிங்கிற மாதிரி வரப்போறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி தாவிக்கவனுடைய அந்த ஒரு எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது வந்து அப்படி ட்ரிகர் பண்ணிவிட்ட மாதிரி கொஞ்சம் கிளர்ந்து எழுந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது உள்ளபடியே ரெண்டு விஷயத்த நமக்குள்ள வந்து ஓ அப்படியா ஆமா இல்லை அப்படின்ற மாதிரி ஏற்படுத்துது. ஒன்று, விஜய் அவர்கள் வந்து முதல்லயே அவர் சொல்ல ஆரம்பிச்சார், தமிழ்நாட்டில் நாம தான், டிவிகே தான், நான் தான் முதலமைச்சர், நம்ம தான் ஆள போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராவா சொல்லும்போது எந்த விதமான அவர்கிட்ட அந்த டைமுக்கு வந்து யாருமே எந்த அரசியல் பின்புலம் கொண்டவர்களோ அவர் கூட யாருமே இல்லை. முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அப்படின்னு எல்லாம் யாருமே இல்லை. எந்த கட்சியும் கூட்டணிக்கும் தயாராக இல்லை. சில பேரை மட்டும் தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இது எப்படியான இது இவர் சொல்றது வந்து அப்படியே என்ன எப்படிங்க இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி வேடிக்கையாகவும் ஒரு சிரிப்பாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியும் நமக்கு எழுப்பிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ செங்கோட்டையன் அப்பேற்பட்ட ஆளுமை, ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அரசியலில் தொடர்ச்சியாக வெற்றியை மட்டுமே கண்ட ஒரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து உள்ளே வந்து ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது வந்து உண்மையாகவே அப்போ விஜய் சொல்கிறது வந்து நடக்குதோ, அவருடைய மைண்ட் மேப்பிங்கில் அவர் பண்ணுற பிளான் வந்து நடக்குதோ, அவருக்கு கீழே அடுத்த கட்ட நிர்வாகிகள் வேணால் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். ஆனால் விஜய் வந்து ரொம்ப ஷார்ப்பாக தான் இருக்கிறாரோ, அவர் கரெக்டாக பிளான் பண்ணுறாரோ, கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறாரோ, அப்போ இல்லைன்னா கூட அவரோட கணிப்பு இருக்குல்ல, இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கணிக்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதன்படி தான் இங்கே நடந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கமும் நீங்கள் பக்காவாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியும் ஒரு தரப்பு சொல்கிறாங்க, செங்கோட்டையன் யாருங்க? அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி விவகாரங்கள் சார்பாக அந்த கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர். அங்க அதிகாரம் யாருக்கு அப்படிங்கிற போட்டியில இவரை வந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இவரை மட்டும் கிடையாது, இவருக்கு முன்னாடி ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா உட்பட இவர்கள் எல்லாமே வந்து அந்த கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள், அதிருப்தியாளர்கள். அவங்க இந்த கட்சிக்குள்ளேயோ அல்லது வேற ஒரு கட்சிக்குள்ளேயோ போறது பெரிய ஒரு அதிர்வலையோ பெரிய ஒரு விஷயமே கிடையாது. அது அப்படித்தானே நடக்கும். அதிர்வு அதிருப்தியாளர்கள் என்ன பண்ணுவாங்க, இங்கே இடம் இல்லைன்னா இன்னொரு இடத்துல எங்க இருக்குதோ அங்கே போயிட்டு இருக்கதானே செய்வாங்க. ஒன்று தனிச்சே செயல்பட பார்க்கணும், அது வெற்றி வாய்ப்பு கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு தெரியாது. இல்லைன்னா இன்னொரு போய் சேர்ந்து பயணிக்கணும், அது இயல்பு தானே. அப்படிதான் இது நடந்திருக்கு. அதனால இது வந்து பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறதில்ல. இதே செங்கோட்டையன் அவர்களோ அல்லது டிடிவி, ஓபிஎஸ் அவர்களோ, சசிகலா அவர்களோ இவங்கெல்லாம் வந்து வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிறத வந்து கேள்விக்குறி. சரி, அப்படியுமே வெற்றி பெற்றாலுமே கூட அவங்க அவங்க தனித்தனியாக ஒரு ஒரு தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்று என்ன பிரயோஜனம்? இவர்கள் மூலமா முன்னிறுத்தக்கூடிய அந்த கேண்டிடேட்ஸ், இப்போ செங்கோட்டையன் வராரு, அவர் சார்பாக எந்தெந்த கேண்டிடேட்ஸ் வந்து முன்மொழிய போறாரு, அவருடைய தொகுதி சார்ந்தோ அவருடைய தொகுதி பக்கத்தில் இருக்கிற அத்தனை தொகுதிகள்லையும் அவரோட மாவட்டமோ அதே போல் டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள் அவங்கவுங்களோட மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை வேட்பாளர்களை முன்னிறுத்த போகிறாங்க, அவங்களுடைய வேட்பாளர்கள் வந்து ஜெயிக்க போகிறாங்களா, வெற்றி அடைய போகிறாங்களா, அவங்களுடைய வெற்றி வந்து தவெகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது வந்து அனலைஸ் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் கடந்த தேர்தலையே நம்ம பார்க்கும்போது இவர்களுடைய வெற்றியெல்லாம் வந்து சாத்தியப்பட்டுச்சு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கும்போது, சரி இப்படியே கூட வச்சுக்கோங்களேன், இவங்க அத்தனை பேருமே டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள் இவங்க மட்டும் ஜெயிச்சா கூட அது வந்து ரொம்ப குறைவான ஒரு இது மட்டும் தானே, எண்ணிக்கை மட்டும் தானே. அதை வச்சு நம்ம ஆட்சியெல்லாம் அமைக்க முடியாதுல்ல, எதிர்கட்சி கூட வர முடியுமா அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. பட் இவங்க எவ்வளோ பலத்தை கொண்டு வர போகிறாங்க அப்படின்றதான். அந்த கொண்டு வர பலம் வெற்றி அடைகிற அளவுக்கு இருக்க போகுதா அல்லது வாக்கு வங்கியை மட்டும் உயர்த்தி கொடுக்க போகுதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு இடத்துல தான் இருக்கு. ஆனாலுமே கூட முன்னத்துக்கு இப்போ எவ்வளோ பெட்டர்ப்பா அப்படிங்கிற மாதிரி தவெகவுக்கு வந்து முந்தா நாள் வரைக்கும் வந்து என்னடா இது, நம்ம தேர்தலை நெருங்கிச்சு, டிசம்பர் வந்துருச்சு, ஒருத்தர் கூட கூட்டணிக்கு வரல, முன்னாள் இந்நாள் யாருமே வரலையே அப்படிங்கிற ஒரு வேதனையில இருந்ததுக்கு வந்து அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க மாட்டாங்களா யாரும் அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்த தவெகவுக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு கேட் ஓப்பன் பண்ணியிருக்கிற ஒரு விஷயம் வந்து உண்மையில டிவிகேக்கு வந்து ஒரு உற்சாகம், அது ஆச்சரியமாகவும் கூட இருக்குது. விஜய் சொல்கிற மாதிரி ஒரு வேளை நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் இப்போ இன்னும் ரொம்ப ஷார்ப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த இடத்துல எப்படி திரும்ப யோசிக்க தோணுது, தமிழ்நாடு அரசியல் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த நீரோட்டத்தில் வந்து திடீர்னு வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தன்னுடைய பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு கட்சியின் வழியாக, ஒரு தேசிய கட்சியின் வழியாக உள்ளே வரும்போது அவர் ஆரம்பத்தில் என்னென்னவோ கல் எறிஞ்சி ஏதோ எறிஞ்சி, that means அந்த சொல்லுகளால் வார்த்தைகளால் அப்படின்னு சொல்ல வரேன் நான். ஸோ அப்படி விமர்சனங்கள் பண்ணி உனக்கு என்ன தெரியும், அரசியல்னா என்ன அப்படி இப்படின்னு தெரிஞ்சு ஆரம்பத்தில் அவ்வளோ விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்ட முன்னாள் மாநில பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் போக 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 அவர் வந்து பயங்கரமாக தன்னை உடனடியாக வேக வேகமாக தன்னை ரெடி பண்ணிக்கிட்டு அரசியல் புரிதலை ஓரளவுக்கு ஏற்படுத்தி, மொத்தமாக ரெடி ஆகிட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. இருபத்தஞ்சாயிரம் புத்தகத்தை நான் படித்தேன் அப்படின்னு அவர் அடிச்சு விட்டதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று ரெண்டு புத்தகத்தை படித்து, ஆனாலும் உண்மையாக சொல்லணும், ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா அவர் வந்து நிறைய தரவுகள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டார். அதில் சில பொய்கள் இருக்கலாம், சில மறதிகள் இருக்கலாம், மாறி மாறி பேசியிருக்கலாம். ஆனால் தன்னை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டாரு. ரெடி பண்ணிக்கிட்டு அந்த குறுகிய காலகட்டத்தில் ஒரு ஐந்து ஆண்டுக்குள்ளே வந்து அவர் வேக வேகமாக வளர்ந்துட்டார். யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ, பெரிய பெரிய ஆளுமைகள், பெரிய பெரிய கட்சி பின்புலம் கொண்டவர்களெல்லாம், அவங்கெல்லாம் வந்து அவருக்கு வந்து பதில் கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் விஜய் அவர்களும் வந்து ஆரம்பத்தில் பயங்கரமாக சொல்லடி கல்லடி அப்படின்ற மாதிரி தவைக்க என்னங்க நீங்கள் வந்து அணில் குஞ்சுகளை வச்சுக்கிட்டு தற்குறிகளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதோ, அவர் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்குதோ அப்படின்ற மாதிரி இப்போ எல்லா கட்சிகளும் டிவிகேக்கு வந்து பதிலளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, டிவிகேவை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது தான் சொல்ல முடியும். ஸோ இந்த இடத்துல உண்மையாகவே இது எல்லா கிரெடிட்ஸ்க்கும் வந்து யார் காரணம் அப்படின்னா செங்கோட்டையன் மட்டும்தான். என்னதான் அதிருப்தியில் அங்கேருந்து வந்தாலுமே கூட துணிஞ்சி இன்னைக்கு தொடங்குற ஒரு கட்சிக்குள்ளே வந்து நுழைந்து ஒரு ஒரு கேட்வேவை அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்கறது யாரால முடியும்? யாரால முடியும்? ஒருவேளை டிவிகேக்கு இது பெரிய ஒரு வெற்றியை கொடுத்து ஆட்சியில் உட்கார வர அளவுக்கு இல்லைன்னா கூட ஒரு எதிர்பார்த்ததை விட இன்னும் அதிகப்படியாக வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய தொகுதிகள் வெற்றி அடைஞ்சாங்க, அல்லது எதிர்கட்சியாக கூட வராங்க அவங்களோட கூட்டணி எல்லாம் சேர்ந்து அப்படின்னாக்கா அத்தனை புகழும் யாருக்கு சேரும் அப்படின்னு சொன்னால் செங்கோட்டையன் அவர்களுக்கு தான் சேரும் அப்படின்றத சொல்கிறேன். என்னடா இது நேற்று ஒரு வீடியோ வேற மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம். பட் எனக்கு தோணக்கூடிய விஷயத்தை அப்படியே நான் பிரதிபலிக்கிறேன். இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் அப்படியே பிரதிபலிக்கிறேன். அதே ஈரோட்டில் அதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு கூடின கூட்டத்தையும் பாருங்க, அவ்வளோ பேர் கூடியிருக்கிறாங்க. அது உண்மையாகவே செங்கோட்டையன் அவர்களை இந்த டிவிகேக்குள்ளே வந்த உடனே வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு உடனடியாக இப்போ தான் வந்து ஒரு ஒரிஜினல் பொலிட்டிஷியன் உள்ளே வந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கிறாரு, ஒரு ஆறுதல் கிடைச்சிருக்கு அப்படின்ற சொல்ல முடியும். நேத்தும் இன்னைக்கும் நிம்மதியாக தூங்குவார் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்குமே புஸ்ஸி ஆனந்தா இருந்தாலும் சரி, ஆதவ் அர்ஜுனா இருந்தாலும் சரி, இன்னும் மற்றவங்க யார் யாரெல்லாம் இருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் வந்து இவருக்கு வந்து ஒரு பொலிட்டிஷியனாகவே அவருக்கு கன்வே ஆகலை. இவங்களால என்ன முடியும், என்னத்தை கொண்டு வர போகிறாங்க, எத்தனை கட்சிகளை கூட்டணிக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க, என்னென்ன பேச போகிறாங்க, அதுக்கான கேப்பபிலிட்டி இருக்கா, இது வரைக்கும் நடக்கவே இல்லையே, எப்போ உள்ளே வந்துட்டாங்க, எப்போ நம்ம ஆரம்பிச்சிட்டோம், ஆனால் ஒன்றுமே நடக்கலையே அப்படிங்கிறத வந்து மனசுக்குள்ளே கண்டிப்பாக நினச்சி இது பண்ணிட்டு இருந்திருப்பார் விஜய் அவர்கள். இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்த உடனே வந்து அது கண்டிப்பாக அந்த கவலை, அந்த துக்கம், துயரம் எல்லாம் எல்லாமே பறந்துருக்கு. அதனால தான் உடனடியாக அவருக்கு உச்சபட்சமான அமைப்பு அளவில் அமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்கிறாரு. அது மெயின் விஷயமே வந்து அதுதான். ஸோ இதிலிருந்தே ஏற்கனவே டிவிக்கில் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவங்களெல்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் தான் நீங்கள்லாம் வந்து அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க, நீங்கள் கொஞ்சம் அப்படியே இருங்க. இப்போ வந்திருக்காரு பாருங்க the real politician அப்படின்னு சொல்லிட்டு பல தலைவர்களை பார்த்த ரியல் பொலிட்டிஷியன் வந்திருக்கிறாரு. அவர் பார்த்துக்குவார் எப்படி அமைப்பை கட்டமைக்கணும், எப்படி வந்து எல்லாரையும் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய டிவிகேவனுடைய தொண்டர்கள் அவங்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் உறுதி செய்யப்பட்டதாகவே இருக்கிற பட்சத்தில் இன்னும் அது வந்து வெற்றிக்கான வழி வகுக்குமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த சமயத்தில் தான் மற்ற கட்சிகளிலிருந்து மற்ற வாக்குகள் எல்லாம் நமக்கு வரணுமே அப்படிங்கிற எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தவெகவுக்கு வந்துட்டு இப்போ செங்கோட்டையனுடைய வருகையின் மூலமாக வந்து அதிமுகவினுடைய வாக்குகள் கொஞ்சம் இந்த பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் வந்திருக்கிறதுனால அவர் சார்ந்த மாவட்டம், அவர் சார்ந்த தொகுதி, அண்டை தொகுதிகள், இந்த தொகுதிகளிலிருந்து வாக்குகள், அதிமுகவினுடைய வாக்குகள் இவர் எப்படியாவது அவங்கள டக்கு பண்ணி கரெக்ட் பண்ணி கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இபிஎஸ் தலைமையில அந்த அதிமுகவில் விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்க அதே அதிமுக காலகாலமான அதிமுக வெறியண்டா, ரெட்டை இலை வெறியண்டா, ரெட்டை இலை வெறியண்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த அதிருப்தியாளர்களெல்லாம் கூட ஸோ இவருடைய பேச்சுக்கு உடன்பட்டு இங்கே வாக்குகள் செலுத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. அது எவ்வளவு சதவீதம் அப்படிங்கிறது நம்மளால கணிக்கவே முடியாது. இது செங்கோட்டையனுடைய அடுத்தடுத்த நகர்வுகளை பொறுத்து தான் அது அமைய போகுது. ஸோ இந்த இடத்துல ஒரு பலம் உள்ள வந்திருக்கு. இதே மாதிரி அதிமுகவுடைய இன்னும் பல முக்கிய புள்ளிகள் எல்லாம் இதுக்குள்ள வந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த அதிமுகவுடைய வாக்குகள் எல்லாம் இதுக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடத்துல தான் விஜய் வந்து ஏற்கனவே வந்து அழகா கோல் போட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு.
அதிமுக வந்து எம்ஜிஆர் தொடங்கின ஆட்சி எப்படி, அதுக்கப்புறம் ஜெயலலிதா வழி நடத்தின ஆட்சி எப்படி, இன்னைக்கு இபிஎஸ் அப்படியா பண்ணிக்கிட்டு இருக்காரு, எப்படி இருந்த கட்சியை இப்படி ஆக்கிட்டாரே, நீங்கள்லாம் ஏன் இன்னும் அவருடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு அங்கே இருக்கிறீங்க, எதுவுமே சரி கிடையாது, உங்களுக்கு வீழ்ச்சி தான், ஏன் கூட வந்துருங்க, ஏன் கூட வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. கூட்டணிக்கு எதிர்பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தா, ஆனால் அவர் வந்து இபிஎஸ் வந்து ஸ்ட்ராங்காக பிஜேபி கூட தான் அப்படின்னு அங்கே போகும்போது அவர் ஸ்ட்ராங்காக போகலை, பிஜேபி தான் இபிஎஸ்ஸை பிடிச்சி ஏடிஎம்கே பிடிச்சி ஸ்ட்ராங்காக அடித்து உள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அரசியல் நிதர்சனமான ஒரு உண்மை. சரி, அந்த ஒரு லாக்கில் அவர் அங்கே இருக்கும்போது பிஜேபியோட கொள்கையை வச்சுக்கிட்டு இங்கே நம்ம ஒன்றும் வேலைக்காகாது, தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ்நாட்டு மக்கள் இன்டெலெக்சுவல் பகுத்தறிவுக்கு தான் முன்னிலை கொடுப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட விஜய் அவர்கள் வந்து அது பாசிபிள் இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அதிமுகவை டைரக்டாக இபிஎஸ் அவர்களை வந்து அந்த பக்கமும் அடிக்கிறாரு. அந்த பக்கம் இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்குகள் எல்லாம் இந்த பக்கம் கொண்டு வர்றதுக்கான என்னென்ன வேலைகள் இருக்கோ அதெல்லாம் வந்து அவரால் முடிஞ்ச பேச்சில் அவரால் முடிஞ்ச விஷயங்கள் வந்து சொல்லி அதை கொஞ்சம் கன்சாலிடேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏற்கனவே ஆளுகின்ற திமுக கட்சியை வந்து டைரக்டாகவே அடித்து அதுலேருந்து எத்தனை வாக்குகள் வரும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்படி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பொதுவான வாக்குகள் தான், பொதுமக்களுடைய வாக்குகள் தான் திமுகவை விமர்சனம் செய்வதன் மூலமாக பொதுவான வாக்குகள் தான் இந்த பக்கம் அவரால் எடுக்க முயற்சி முடிய பண்ண முடியுமே தவிர, ஸோ டிஎம்கேவுடைய வாக்குகளை வந்து அவங்களுடைய கூட்டணி வாக்குகளை வந்து இந்த பக்கம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவருடைய டார்கெட்டே வந்து விஜயுடைய டார்கெட்டே வந்து ஏடிஎம்கேனுடைய வாக்குகள் இந்த பக்கம் கொண்டு வரணும். அதே போல தேமுதிகவினுடைய வாக்குகள் விஜயகாந்த் அவர்களுடைய பிம்பத்தை வைத்து அவருடைய பேரு புகழை வச்சு அவருடைய போட்டோக்களை போட்டுக்கிறதன் மூலியமா அந்த வாக்குகளை இந்த பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இருக்காரு. அட் the same time பாமகவினுடைய வாக்குகளையும் கொண்டு வரணும்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இது எல்லாத்தையும், ஆனால் இந்த ஒரு இடத்துல ஒரு நமக்கு ஒரு கேள்வி வருதுல்ல, சரி ஏன் அவங்களுடைய வாக்குகள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த கட்சிகளை ஏன் கூட்டணிக்குள்ள நீங்கள் கொண்டு வர முடியல அப்படிங்கிறது தான். ஏன்னா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்க ஒன்றும் எதிர்பார்க்காமலாம் இல்லை. மற்ற இவங்கெல்லாம் நமக்கு தேமுதிக பாமக இவங்கெல்லாம் நமக்குள்ள கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு இவர் முயற்சி பண்ணலை அப்படின்னாலும் சொல்ல முடியாது. வாங்கய்யா வாங்கய்யா நாங்கள் சிவப்பு கம்பளம் விரித்து காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் வந்து டிவிகேனுடைய விஜய் அவர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வர மாட்டேங்கிறாங்களே. சரி, வராத பட்சத்தில் என்ன, உங்களுடைய வாக்குகளை நான் எப்படி காலி பண்ணுறேன் பாரு, அல்லது அபகரிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன முயற்சி பண்ண முடியுமோ, அதுக்கான பேச்சுகள் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து டிவிகேனுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இது என்னோட கணிப்பின்படி நான் பார்க்கும்போது இது எப்படி அடுத்தடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகுது அப்படின்னாக்கா, யாருமே வந்து டிவிகே வெற்றி அடையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில துணிஞ்சி இது வரைக்கும் யாரும் கூட்டணிக்குள்ள வரல, அவருக்கு வலு சேர்க்கல. அதிருப்தியாளர்கள் அங்க நான் இருக்கிற இடத்துல ஏற்கனவே காலகாலமா இருந்த இடத்துல எனக்கு மரியாதை இல்லை, என்னை வந்து துச்சமா நினைக்கிறாங்க, அல்லது வரக்கூடிய தேர்தலில் வந்து எனக்கு சீட்டுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி பே பேச்சு இருக்கு, அதனால முன்கூட்டியே நம்ம எங்க இருக்குதோ அங்கே பார்த்துட்டு போயிடுறது நல்லது அப்படின்றவங்களால தான், அப்படின்றவங்க மட்டும்தான் இதுக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்களே தவிர ஒரு உறுதியாக வலுவாக இருந்துக்கிட்டே டப்புன்னு வந்து இந்த மாதிரி என்னுடைய அத்தனை அதிகாரத்தும் பலத்தையும் உங்களுக்கு கொடுக்குறப்ப நீங்கள் தான் வெற்றி அடைய போகிறீங்க டிவிக்கு, நானும் வந்து சேர்ந்து உங்களை வெற்றி அடைய வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி யாருமே இது வரைக்கும் வரவே இல்லை. அப்படி இருக்கும்போது அது என்னவா நான் ஒரு பலன் கொடுக்க போகுது அப்படின்னு தெரியல. இன்னொன்று வந்து இப்போ தேமுதிக இப்போ மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து இப்போ செங்கோட்டையனுடைய துணிச்சினால இந்த முடிவின் காரணமாக வந்து மற்றவங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் மட்டும் ஒரு சமிக்கை இருக்குது. சரி நம்ம போவோமே டிவிக்கே, பரவாயில்ல எல்லாரும் போகிறாங்களே, கொஞ்சம் கொஞ்சமாக போகிறாங்களே, ஓகே நம்ம போவோம், அங்கே நல்லா மரியாதை கிடைக்குது நமக்கு போனாக்கா, இங்கே மரியாதை இல்லாத இடத்துல இருந்துக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கூட்டணி என்னவா அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி அது நிறைய ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு போகும்னு நினைக்கிறேன். அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். சும்மா இது எனக்கு தோணக்கூடிய விஷயங்களை தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து எனக்கு வேறு எந்த நோக்கமும் கிடையாது. அந்த அரசியல் நகர்வுகளை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிற ஒரே ஒரு நோக்கம் தான். ஸோ கூட்டணி எப்படி அமைய போகுது, கடைசியில் என்னோட கணிப்பு என்ன அப்படிங்கிறத அடுத்து பேசுவோம். நன்றி.